வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு என்னடா அவள் இன்றைக்கு பனங்காயோட நிற்கிறாள்னு பாக்குறீங்களா? பனங்காய் வந்து இவ்வளவு நாளுமா நான் சுடணும் சுடணுமென்று எதிர்பார்த்தேன், பனங்காய்க்காய் சுடணுமென்று. ஆனா பனங்காய்க்காய் சுடுறதுக்கு எனக்கு பனங்காய் கிடைக்கல. இன்றைக்கு வந்து பனங்காய்க்காய் சுடுறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சாப்பாடு தான் செய்ய போறோம். பனங்காய்க்காயை வச்சு பனங்காய்க்காயில வச்சு என்ன செய்ய போறோம்னு சொன்னா, நீங்க அல்வான்னு சொல்லிக்கொள்ளலாம், ஸ்வீட்டுன்னு சொல்லிக்கொள்ளலாம். பனங்காய்க்காய் அல்வா தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போறேன். பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையாக அதுவும் ஒரு நல்ல டேஸ்டாக இருக்கு. நான் வளமையா சும்மா முந்தி போன வருஷமெல்லாம் சும்மா வீட்டில் வச்சு செய்து கா சாப்பிட்டு பார்த்தனாங்க. உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கு. அதே மாதிரி இன்றைக்கு உங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சு சா காட்ட போறேன். இது வந்து நீங்கள் பனங்காய் காயில தான் உடன் பனங்காய் எடுத்து செய்யணும் இல்லை, உங்கள்கிட்ட வந்து வெளிநாட்டில் இருக்கிற மக்களுக்கு வந்து பனங்காய்க்காய் வந்து அந்த பனங்காய் என்னன்னு சொல்றது களி, அந்த களி வந்து உங்களுக்கு ஏற்கனவே உங்க இருக்கும் டின்னுகள்ல இருக்கும் தானே, அந்த டின்னில கூடி நீங்க இந்த ஸ்வீட்டை செய்து சாப்பிட்டு பாருங்க. சும்மா இன்னிலேயே டேஸ்டா இருக்கும். ஆனால் உடனே எடுத்து ப செய்யற மாதிரி வராது. பனங்காயை உடனே எடுத்து நீங்கள் எந்த சாப்பாடு செய்யற மாதிரியும் வராது. இருந்தாலும் நீங்கள் என்ன நான் செய்யறதே கிடைக்கிற பொருளை வச்சு தானே செய்யலாம். நீங்களும் செய்து சாப்பிடுங்க கண்டிப்பா. இல்லைன்னு சொன்னா பனங்காய் கிடைக்கிறா எல்லோருமே செய்து சாப்பிடலாம். ஆஹ் உண்மையா நல்ல டேஸ்டா இருக்கும், கண்டிப்பா செய்து சாப்பிடுங்க. இந்த பனங்காயை ஓடி போய் காலையில இந்த இங்க வந்து பனங்காய் விழுந்தால் மாடெல்லாம் சாப்பிட்டுடும். அப்ப அது ஒரு அடைப்பு காணிக்கல தான் விடிய காத்தாலையில ஸ்கூலுக்கு பிள்ளைகளை விட்டுட்டு ஓடி போய் எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு மாதிரி உண்மையா இப்ப வந்து சீசன் தொடங்கிட்டுது. இருந்தாலும் ஒரு நூறுல ஒரு பெனை தான் விழுகுது பனங்காய். பனங்காய் அதுவும் பண்டு அடிக்காமல் எடுத்துடணும், காலையிலேயே எடுத்துடணும். கண்டிப்பா நாங்கள் ஒரு மாதிரி தேடி பிடிச்சி எடுத்துட்டோம். இருந்தாலும் மூன்று பனங்காய் எடுத்திருக்கோம், கையில ரெண்டு தான் வச்சிருக்கலாம். அதனால ஆஹ் ஒரு மாதிரி ரெண்டு பேருக்கு பனங்காயை ரெண்டு கையிலையும் வச்சுக்கொண்டு நிற்கிறேன். ஓகே, எல்லாருக்கும் பிடிக்கும் பனங்காய். உண்மையா பார்த்தா எல்லாருக்குமே சாப்பிடணும் மாதிரி இருக்கும். கண்டிப்பா நீங்களும் செய்து சாப்பிடுங்க. நாங்களும் மேலக்கூடிய சாப்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு செய்து போட தயாரா இருக்கிறோம். ஆஹ் வேற எதுவும் சாப்பாடுகள் வேணும்னாலும் நீங்க என்னுடைய என்னுடைய கமெண்ட் எழுதுங்க, என்னுடைய யூடியூப்புக்கு எழுதுங்க, பிரச்சனை இல்லை. கண்டிப்பா நான் அதே மாதிரியே செய்து போடுவேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் பனங்காய் போயெல்லாம் வடிவாக கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணி இந்த மேலே இருக்கிற தொப்பியெல்லாம் கலட்டி இந்த கருத்த தார்கள் எல்லாத்தையும் முறிச்சு வழியால் எடுக்கணும். எடுத்துட்டு தான் நீட்டாக நாங்கள் இப்போ இதை புளிஞ்செடுக்க போகிறோம். ஓகே, இப்போ இதை புளிஞ்செடுக்க போவோம். அதுக்கு முன்னாடி யாராவது இந்த வீடியோக்குள்ள புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வாயில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நாங்கள் இந்த பனங்காயின்ட்டு இந்த மேல் தொப்பியை கலட்டி கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இந்த கிண்ணிக்குள்ள போட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இந்த பனங்காய்க்கு மேலே வட்டிவா தண்ணி ஊற்றி நல்ல வட்டிவா இதை கழுவி எடுக்க போகிறோம். பாருங்கோ, இதை வந்து நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுக்கணும். ஏன்னு சொன்னால் இதுகளுக்குள்ள சில பல பிள்ளைக்குள்ள மண்ணுகளும் சில வலையில வரும். அதனால இந்த இதெல்லாம் வடிவா நீட்டாக கழுவி எடுக்க போகிறோம். பாருங்க, இப்போ வந்து இங்கே மற்ற பேசனில் போட்டுக்கொள்ளுவோம். வந்து மற்றதையும் வடிவாக கழுவுவோம். இப்போ வந்து நாங்கள் நீட்டாக வடிவாக கழுவி எடுத்துட்டோம் பனங்காயை. இப்போ வந்து நாங்கள் பாருங்க ரெண்டாவது உரிச்சு பார்ப்போம் எப்படி வருதாண்டு. பா உஞ்ச என்ன கலர் பார்த்தீங்களோ? முதல் திறம் எடுத்து நல்ல கலராக கிடக்கு இந்த பனங்காய்.
நல்லா களியாது.
சூப்பர், நல்ல களியோ நல்ல கலரும் தானே. இப்போ வந்து நாங்கள் இதை வந்து நாங்கள் இதை மெல்லமாக உரிச்சு உரிச்சு எடுப்போம். இந்த இதை சில வேளை இதுகளெல்லாம் கையில குத்த பாகும், கவனமாக உரிச்சிடுங்கோ. ஆனால் சொப்டான பனங்கான்னு சொன்னா கடைசி மட்டும் கையில குத்தாது. இந்தா இது பாருங்க, மழை மலாண்டு உரியுதுன்னு.
அது பனை இந்த வளம் இனம்
வேணாம், இனம் இனம் வேணாம்.
இனம்
இங்க வேதியலா எப்படி சூப்பரா
எதிர்பார்க்கல இப்படி உரியும் என்ன?
உண்மையா எதிர்பார்க்கிறேன் நான் அந்த மாதிரி பனங்காய். சில பேர் இந்த தோலை கூடி ஒரு தண்ணியில கழுவி எடுக்கிறவங்க, அந்த இதுல இருக்கிறது போகக்கூடாதுன்னு. இந்த சூப்பரா இருக்கு பாத்தீங்களோ? இப்ப வந்து நாங்க பேசில ரெண்டா பிரிச்சு போட்டு போடுவோம். வேணும்னு சொன்னாங்க இதுக்குள்ள ரெண்டு தான் வந்திருக்கு. என்ன இது சின்ன இருக்கு.
ஆ சரி.
ஓகே, இதுக்கு பாருங்க பேசல போட்டுக்கொள்வோம். இப்ப வந்து நாங்க எல்லாமே பனங்காய்க்க இந்த உரிச்சிட்டோம் பாத்தீங்களா? சூப்பரா வந்திருக்கு எங்களுக்கு. இந்தா ஓகே, இனிமே நாங்க இதை புளிஞ்சு எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் இதை புளிய போகிறோம். சரியா? இல்லையான் பனங்காய்க்கு இல்லையானே வெறும் பாருங்க, இவ்வளவு தண்ணி எடுத்திருக்கேன். இந்தா இவ்வளவு தண்ணியாக எடுத்திருக்கேன். ஏன்னு சொன்னால் கிணக்கு எடுக்க வேண்டாம், இவ்வளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை போட்டு வடிவா பிணைஞ்சு எடுப்போம். இனிமே ஒன்று ஒன்றாம் போட்டு பிணையலாம். நாங்கள் வந்து இப்படிதான் நாலு போட்டால் தான் மற்றதுகள் எல்லாம் ஊறி இருக்கும். பாருங்க, வடிவா பிணையணும். இது வந்து ஒரு கையால பிணைஞ்சு கடைசி மட்டும் மடுக்க இயலாது. வேற அந்த சில பேரெல்லாம் கிரேப்பராக என்ன அந்த கேரட் உறைஞ்சில கிரேப்பர் அதால எல்லாம் உறைஞ்சி எடுக்கணும். அதால எல்லாம் கடைசி மட்டும் உறைஞ்சி இயலாது என்ன?
இப்படி இதான் அந்த பழைய காலத்துலேருந்து கையால தான் நெஞ்சு.
இல்ல, அதால கடைசி மட்டும் பிணைஞ்ச இயலாது.
ஆ ஆ
அது அந்த ஒரு இதுல பார்த்து நான் அதால அதுல என்ன பிணையிறது கடைசி மட்டும்
அதெல்லாம் சும்மா அப்படி அதெல்லாம் ஒரு இதான இது அது சரிங்களா?
அது சும்மா காட்டி போட்டும் கையால புளிகிறது என்ன?
ஆ அதெல்லாம் சரிங்களா?
ஆனா ஆனா இது உண்மையா எங்களுக்கு கையால பழகிட்டது. சில விட புளிக்கலாமோன்னு தெரியாது எங்களுக்கு. அதால அவைய வேண்ட சுவத்தின்படி புளிவினம் பாருங்க. இப்பவே இந்த நாலு பிணங்காயுமே இவ்வளவு களி வந்துட்டு பாருங்க. இதே தண்ணி காணாட நீங்க கொஞ்சம் புடி விடலாம்.
நல்ல பனங்க, நல்ல களிப்பனங்க.
சும்மா அந்த மாதிரி களிக்கா கிடக்கு தெரியுமா? இப்ப வந்து பாருங்க, இப்படி புளிஞ்சு எடுத்து போட்டு இதுல எல்லாம் ரங்கிட்டு பாருங்க களி. இப்ப வந்து நாங்க இதை இந்தா இது ஒரு சிம்பிள் வேலை வச்சு முறுக்கோணும் எல்லாம் இல்லை. இந்தா நாங்க எனக்கு வச்செல்லாம் அந்த கடைசி மட்டும் புளிய மாட்டோம். இதை அப்புறம் ரெண்டு தண்ணீர் எல்லாம் போட்டு புளிவினோம். அப்படியெல்லாம் நான் புளியவே மாட்டேன் கடைசி மட்டும். வேண்டாம், எனக்கு முதல் களியே போதுமான அளவில்.
மற்ற களி தண்ணியா போடும் மேல.
அது தண்ணியா போடும். ரெண்டாம் தரம் புளிஞ்சா தண்ணியாவே போடும். அப்படி புளிஞ்சு எடுக்கணும் இல்லை. பிறங்காதான் நெஞ்சு எடுத்துக்கொள்ளலாம் நியாயமா. இங்கே நானும் பழம் தான் புளிவேன். இப்போ எங்கால வச்சு கொள்ளுவோம். இந்தா பாத்தீங்களா, அதை எடுக்கவே மாட்டேன். இனிமே இனிமே இப்படி இப்படிதான் எல்லாத்தையும் புளிஞ்சு எடுக்கணும். இந்தா பாத்தீங்களா, இப்படி புளிஞ்சு எடுக்க வேண்டியதா. இந்த இந்த முண்டை புளிஞ்சு காட்டி போட்டு இப்போ இந்த எல்லாத்தையும் புளிஞ்சு காட்டுவோம். என்ன புளிஞ்சு போட்டு பாத்தீங்களா இப்படி வருதாண்டு உள்ளுக்குள்ள இருக்கிற களி பாத்தீங்களோ. மாடு ஈச்சதை விட கேவலமா ஈச்சு போட்டேன்னா மாடு வந்தா இப்ப என்னையும் ஈச்சு போடும். அது ஓகே, இங்க பாத்தீங்களா, இது வந்து முந்தைய காலத்துல உடுப்பெல்லாம் துவைக்கிறவை அந்த தெரியுமோ? உடுப்புகள் எல்லாம் துவைக்கிறா எங்களுக்கு தெரியாது. ஆனா உடுப்பு எடுக்கு அந்த நேரம் உடுப்பு துவைக்கிறேன்னு சொன்னா நம்பலாமா? மாடு மாடுன்னுட்டா உடுப்பை சப்பி போடும் இல்லோ என்ன?
அப்படிதான் தோச்சு வச்ச உடுப்புல மாடு வாசத்துல சாப்பிட்டுட்டு போறது.
ஆ அதான் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஒரு காலம் எங்களுக்கு தெரியாது, ஆஹ் அம்மா வேண்ட காலமும் எங்களுக்கு தெரியாது. என்ன உடுப்பு இதெல்லாம் சொல்லுவேன். தாங்கள் முந்தியெல்லாம் இந்த சர்வெக்சல் அது இதெல்லாம் இங்கே காண்றதா, இதுகளால தானே உடுப்பு துவைக்கிறது. ஓகே, அதுவும் ஒரு சந்தோஷம் தானே. ஆனா
ஆனா இந்த வெள்ளையாக உடுப்பு துவைச்சா வருமா நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தோச்சு பார்ப்போம். ஒரு
துவைச்சு பார்க்கறதோ போற இடமெல்லாம் பனங்காய். இப்ப வந்து சென்ட் அடிக்கிறது, நாங்கள் சென்ட்டுக்கு பதிலாக பனங்காயில உடுப்பது. போற இடமெல்லாம் எது உங்களோட மாடும் பெறும் பின்னாலேயா.
ஒரு நாளைக்கு தோச்சு பார்ப்போம். இருந்தாலும் ஒரு தோச்சு பார்ப்போம்.
இன்றைக்கு நான் இந்த பனங்காயை எடுத்து வேலையை கொண்டுட்டீங்களானே, அப்ப இதுல வச்சேன் நான். அப்ப என்னடா இங்க எங்கட மாடு வர்றதானே இங்க தண்ணி குடிக்க, ஆஹ் தண் உம் தண்ணி குடிக்கிறதுக்கு வாரதானே.
கேட்டு வாசலன்னு சுத்தி கொண்டு என்ன வாசத்துல
அப்ப நான் தண்ணியை கொண்டு வைக்கிறேன். ஆள் வடிவா இங்க தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டார் போல ஆள் தண்ணி குடிக்க இல்லை. ஏன் இவர் என்ன செய்யறாரு என்ன செய்யறாருன்னு நானும் பார்த்து கொண்டு நிக்கிறேன். அவர் வந்து மூக்கோ கொடுத்து ரெண்டு மணந்து கொண்டு நிக்கிறாரு. ரெண்டா இதுல பனங்காய் கிடக்க அவருக்கு மா வாசம் இழுக்குது வீட்டுக்குள்ள வர்றது. அப்ப நான் வந்து பார்த்தேன், ஓஹோ இவருக்கு பனங்காய் தான் வாசம் அடிக்கு தண்டி போட்டு கொண்டு போன தண்ணியை அப்படியே படலையில ஊத்திட்டு நான் வந்துட்டேன். அப்ப தமிழ் நேரம் இந்த இதுக்கெல்லாம் இந்த மூக்க துளைக்குது நடக்கின்றது எனக்கு. ஆனா பனைமரங்கள்ல விழுந்த போ விழுந்தா மாடு என்ன செய்யும் சொல்லுங்க பாப்போம்.
உடனே நின்று சாப்பிடணும்.
உடனே கண்ட உடனே அப்படியே ஈயண்டி இச்சு போட்டுதான்.
ஆனா இந்த வருஷத்துக்கு இந்த ஒரு மாடும் பிறங்க சாப்பிட்டான்னு இல்லை. நாங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் அடுத்திருக்கிறோம் இல்லை வெளி உலகத்துல
ஓ ஆனா தண்ணி பக்கங்கள்ல எல்லாம் விழுந்துச்சு, வேலைக்கு விழுந்துட்டு.
மணல் பகுதியிலே எல்லா இடமும் பழங்காய் உண்டு ஃபர்ஸ்ட் அவ்வளோ.
உம் இப்ப வந்து நாங்கள் இப்படி வேற இங்க கொண்டு திருப்பி ஒரு காட்டி போட்டு நாங்கள் எல்லாத்தையும் புளிஞ்சு காட்டுவோம். இங்க என்னடா இந்த மூன்று தான் நடக்கும் அங்கால பாத்தீங்களா, இப்படி களி வந்துடுது. இப்பவே பாத்தீங்களா, இதுக்குள்ள தண்ணியே விட தேவையில்லை. இனிமே வந்து நாங்கள் புல்லா புளிஞ்சு போட்டு உங்களுக்கு காட்டுறோம். இப்ப வந்து நாங்கள் களியெல்லாம் புளிஞ்சு எடுத்துட்டோம். இப்ப பாருங்க சூப்பரான களி எடுத்தாச்சு. இப்ப வந்து இதை வந்து நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா இனிமே வடிச்செடுக்கணும். அதனால இப்படி ஒரு வடி பாத்தீங்களா, அதை எடுத்திருக்கிறேன். நாங்கள் எல்லாம் முந்தைய காலத்துல எல்லாம் வெள்ளை சீலைகள் வச்சுதான் வடிவா வலிச்செடுப்பினோம். இப்போ இந்த புளிஞ்செடுப்பினோம். நாங்கள் வந்து இப்போ இங்க வெள்ளை சீலைகளுக்கு போறது இப்படி புளிஞ்சா டக்குண்டு ஈஸியான வேலையா பாத்துடலாம். இப்ப வந்து சுகமான வேலையில தானே எல்லாரும் கண்டுபிடிக்கிறோம். அதே மாதிரி நாங்களும் இப்படி ஒரு சுகமான வேலையை கண்டுபிடிச்சோம்னா ஈஸியா. ஏன் இது வடிக்கிறேன்னு சொன்னா இதுக்குள்ள வந்து தும்பு வரும், அந்த சில வேலையில எதுவும் கருப்பு வரும், மற்றும்படி மண்ணுகள் கல்லுகள் ஒன்றும் வராது. இந்த தும்புகள் அப்படி வாரதுக்காக தான் இதை நாங்க வடிச்செடுக்கிறோம். பாருங்க என்னுடைய சின்ன வடி என்ற இதை வந்து நீங்கள் வந்து இப்படி வடி இல்லையான்னு சொன்னா நீங்கள் மா அரிப்பீங்களானே அரிதட்டு, அதாலையும் நீங்க வடிச்செடுக்கலாம். இந்த பாத்தீங்களா இந்த தும்பு வருது தெரியுதா? இந்த இந்த இது அந்த தும்பு. ஓகே, இப்போ வந்து நாங்கள் எப்படி எப்படி எல்லாத்தையும் வடிச்செடுத்துட்டும் காட்டுவோம். என்ன இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் படிச்சு முடிஞ்சது பார்த்தீங்களா. இனிமே வந்து நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் அந்த அதுக்குள்ள வார சக்கின்னு சொல்றது. ஓகே, எல்லாம் நீட்டாக நாங்கள் வடிச்சு எடுத்துட்டோம். இனிமே வந்து நாங்கள் இனிமே அடுப்பு எல்லாம் மூட்டி வடிவார சட்டி எல்லாம் வச்சு அல்வாவை செய்ய வலிக்கிடுவோம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். எல்லாம் பனங்களி எல்லாம் ரெடியாக இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா கஜு எடுத்துருக்கிறேன். ஏலக்காயை அடிபடாதுன்னு சொல்லி எங்களோட சீனிக்குள்ள போட்டு அடிச்சு வச்சுக்கேன், வெள்ளை சோறுக்குள்ள போட்டு. இங்கால பார்த்தீங்கன்னா சீனி தேவையான அளவு போடைக்குள்ள உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னு சொன்னா இதுக்கு அளவு கணக்கு உங்களுக்கு சொல்ல இல்லாமல் இருக்குன்னா பனங்காயின் அளவு சொல்ல இயலாது. இது வந்து பச்சை கோதுமைம்மா கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து நாங்கள் புட்டு கொத்துற பேணியால ஒரு சில்வர் எடுத்துருக்கிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளம்ஸ், அதுவும் நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் உப்பு, மற்றது பார்த்தீங்களா நெய், நெய்யும் இதுக்கு தேவை முக்கியமாக. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுது. இப்போ நாங்கள் முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை இதை காய்ச்சறதுக்கு முன்னம் இப்படி ஒரு கிண்ணி ஒன்று எடுத்து இதுக்குள்ளே வந்து இப்போ இந்த கோதுமை மாவு இருக்குது தானே, இந்த கோதுமை மாவை போட போகிறேன். போட்டுட்டு இதுக்குள்ள தண்ணி விட போகிறேன். விட்டுட்டு இதை வடிவாக கரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோதுமை மாவு வந்து நல்லா வடிவாக கட்டிடலாம், வடிவாக கரையுங்கோ. கரைச்சதுக்கு பிறகு இப்போ எங்களுடைய பனங்களி இருக்குது தானே, இந்த பனங்களிக்குள்ளே இப்போ வடிச்சு விட போகிறேன். பார்த்தீங்களா கோதுமை மாவு ஏன் படிக்கிறேன்னா இந்த இப்படி கட்டியல் வரும், அதனால தான் படிக்கிறது. இப்போ இது ஒரு பக்கமாக வச்சுட்டு இப்போ நாங்கள் இந்த போடுற கோதுமை மாவையும் இந்த பனங்களிக்கையும் வடிவாக கலக்க வேணும். இப்போ வந்து பார்த்தீங்களா வடிவா கலந்துட்டேன், ரெண்டையும் சேர்த்து வடிவா கலந்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் சட்டியெல்லாம் வடிவா மூட்டி அடுப்புல சட்டியெல்லாம் வச்சாச்சு. இப்போ இதை இதுக்குள்ள விட்டுக்கொள்வோம் சட்டிக்குள்ள. இனிமே அடிப்பிடிக்காம மெல்லிசா அடுப்பை வச்சுக்கொண்டு கிண்ட வேண்டியதான். இப்போ வந்து பாருங்க நல்ல வடிவா எல்லாம் விட்டுட்டேன். கிண்ணிக்குள்ள இருக்கிறதெல்லாம் வலிச்சு வடிவா விட்டாச்சு. எரிப்பை வந்து கொஞ்சம் அளவா விட்டு கிண்டி கொண்டுருங்கோ. இதுக்குள்ள இப்போ வந்து எல்லாத்துக்குமே உப்பு போட்டால் தான் சுவையை தரும். அதனால உப்பு போட போறேன் நான். இப்போ பாருங்க கொஞ்சமா உப்பு போடுவோங்க. அந்த இனிப்பை தூண்டுறதுக்காக தான் அந்த ஒரு டேஸ்ட்டை தரும். இப்போ ஏற்கனவே அந்த ப பனங்காய் காயும் அந்த ஒரு கயறல் தன்மை இல்லாமல் வர்றதுக்காக உப்பு போட வேணும் கண்டிப்பா. இப்போ இனிமே வந்து இதை வந்து வடிவா உங்களுக்கு தெரியும் தானே, எல்லாம் ஸ்வீட் கிண்டுவீங்களானே, அதை மாதிரியே கிண்டி எடுத்துக்கொண்டே இருக்கணும். நாங்கள் ஏற்கனவே இதுக்குள்ள கோதுமை மாவும் போட்டிருக்கிறோம். நீங்கள் இனிப்பை வந்து நீங்கள் எதுவும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ அடுத்தடுத்து நான் இப்போ எல்லா பொருளும் இதுக்குள்ள போட போறேன். இது கொஞ்சம் கிண்ட இந்த பச்சை மணம் போக போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு முதலே நான் சொல்லி இருக்கிறேன், அந்த கலக்கேக்குள்ள எப்படி தண்ணி பதமா உங்களுக்கு காட்டினாலும் அந்த மாதிரிக்கு கரைச்சிடுங்க. பிறகுதான் இறுகி கொண்டு வரும். பாருங்க இந்த கிண்டி கொண்டு இருக்கேக்குள்ள இப்படி கொதிக்கும் பாருங்க. இந்தா இந்த எங்களுக்கு இது வந்து கொதி வந்துடுது பாருங்க. இப்ப வந்து இதுக்குள்ள வந்து நான் சீனி போட போறேன். அப்பதான் எங்களுக்கு அந்த உருவி நல்ல வடிவா எல்லாம் சேர்ந்து வரும்.
இப்போ வந்து இந்த கப் இருக்கு தானே, இந்த கப்பா இதான் இந்த கப்பால தான் கோதுமை மாவு எடுத்தேன் நான். இப்போ இதே கப்பாலேயே சீனியையும் போட்டுக்கொள்றேன். ஒரு கப், இந்தா ஒரு கப் சீனி. ஓகே, இனிமே வந்து இதை வடிவா கலந்து விடணும். என்ன சொன்னா நான் இனிப்பு வந்து கணக்க போடையில, உங்களுக்கு இனிப்பு வேணும்னா நீங்க கணக்க போட்டுக்கொள்ளுங்க. வேற இனிப்பும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நீங்கள் பனங்கட்டியும் போடலாம், இல்லை ப்ரௌன் சுகர் போடலாம். உங்களுக்கு விரும்பின சுகரை நீங்க போட்டுக்கொள்ளலாம். பாத்தீங்களா, இந்த சீனி போட்ட உடனே பாத்தீங்களா எப்படிலாம் இன்னும் தண்ணி பதமா வந்துட்டாண்டு. இனிமே இந்த தண்ணியே எங்களுக்கு போதுமான அளவில் இருக்கும். மெல்லி அடுப்புல விட்டு நீங்க இதை அடி பிடிக்காம கிண்டுறதுல தான் இருக்குது. இப்ப வந்து இதுக்குள்ள நாங்கள் ஒரு இடைக்கிட இடைக்கிட நெய் ஊத்த போறோம். இந்த பாத்தீங்கன்னு சொன்னா இல்லை சீனி எல்லாம் போட்டு இன்னும் வடிவா வத்தி கொண்டு வருது. பாத்தீங்களா, இந்த இந்த பதம் பாருங்க, இன்னும் வடிவா வந்து உருவ கிடக்குது. என்னன்னு சொன்னா இடையில காட்டுறோம் அந்த பனங்காயின் வாசம் இருக்கல்லோ, இந்த வாசம் சும்மா அவிஞ்ச அவிஞ்சு வர வர சும்மா இழுக்குது, மூக்க துளைக்குது. அப்படியே பனங்காய் சாப்பிடுற மாதிரி கிடக்குது. ஓகே, உண்மையா நல்ல இதா வருது. இருந்தா இந்த மாவும் போட்டாதான் தடிக்க பண்ணும், இல்லைன்னு சொன்னா மா போடாட்டா வராது அல்வாவா. சூப்பரா வந்தோடனே இன்னும் எங்களுக்கு பொருள் போட கிடக்கு. இதுக்குள்ள என்ன போடுறேன்னு சொன்னா நெய் விட போறேன். இப்ப இப்ப நெய்யை கொஞ்சம் முடுவோம். ஏன்னு சொன்னா இன்னும் அடிப்பிடிக்க அடிப்பிடிக்க இல்லை. இந்த இந்த சொட்டு இந்த அகப்பையில இந்த கீழே விராண்டைக்குள்ள வரும், இப்படி யாருக்கும் வரும். இப்ப வந்து நாங்கள் நெய்யில கொஞ்சம் விட்டுக்கொள்வோம். இந்த நல்ல உருவி வந்து நிற்கிது. இந்த கீழே உருவையில இந்த மேல உருவி இருக்கு. இங்க வந்து நல்ல சூடு, இங்க செட்டியான வெயில் தானே. இந்த பாத்தீங்களா, உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்க விட்டுக்கொள்ளுங்க. முதல் கொஞ்சம் கொஞ்சமா விடுவோம். இந்த பாத்தீங்களா, இந்த நெய்யை பாத்தீங்களா, விட விடத்தான் எங்களுக்கு அந்த அல்வா வரும். நெய் விடணும் கண்டிப்பா. இப்ப இந்த கட்டு வச்சு நாங்கள் இந்த ஏலக்காய் தூளும் இந்த சீனியையும் போட்டு அடிச்சிருக்கோம் தானே, அதையும் போடுவோம். ஏன்னு சொன்னா அப்பதான் கிடக்குற சீனியும் இதோட உருவி நல்லா தண்ணி பதமா கரைஞ்சிட்டு இப்போ இந்த உருகிடும், டக்குண்டு இறுக்கமா வந்துடும் பாருங்க. இல்லைன்னு சொன்னா ஏலக்காய் எல்லாம் கடைசியா தான் போடுறது. ஆனா பிரச்சனை இல்லை, இப்பவே போடலாம். பாத்தீங்களா, இந்தா இறுகி கொண்டு வர வலிக்கிடுது எங்களுக்கு. இன்னும் இன்னும் கிடக்கு, இன்னும் முருக கிடக்கு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு கொஞ்சத்தால இந்த கட்டு வச்சு நான் கொஞ்சம் திருப்பியும் நெய் விட போறேன். இந்த உங்களுக்கு அளவு சொல்லையில நீங்கள் அளவா விட்டுக்கொள்ளுங்க, கொஞ்சமா விட்டுக்கொள்ளுங்க. அந்த ஒட்டாமல் வர்றதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டு கிண்டிக்கொள்ளணும். டேஸ்ட்டும் சரியான டேஸ்ட்டுமே இருக்கும் நெய் விட்டு விட்டு கிண்ட. பாருங்க, இப்ப சரியா இது பன்னெண்டு நிமிஷமா இது கிண்டி கொண்டிருக்கிறேன். இப்ப எங்களுக்கு இது இன்னும் கொஞ்ச நேரம் தான் கிடக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு சரி கடைசி ஒரு பத்து நிமிஷமும் தேவையில்லைண்ணே. இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பிடிக்குது நான் இது கிண்டி எடுக்க. ஆனா தொதலை விட பெட்டர் என்ன இது. இங்கே ரீகன் வந்துடுது இல்லை, சூப்பரா வந்துடு நெஞ்சு.
ரைட், நல்லா இருக்கு.
சூப்பர் அந்த மாதிரி வந்திருக்கு. அடுத்த இன்னொன்று சொல்ல போறேன். நான் வந்து அளவா தான் இது பனங்காய் களி எடுத்து வடிவா செஞ்சேன். என்னன்னா கொஞ்சம் இப்படி கிண்டைக்குள்ள நல்ல பெருசா இருந்தா கொஞ்சம் அடி பிடிக்கிற இதுவும் பெற. அடுத்த மாதிரி குட்டி சட்டிகள் புது சட்டிகள் குட்டி சட்டிகள்ல வச்சால் டக்கண்டா அடி பிடிக்க வலிக்கணும். அதனால என்னுடைய வளமையான முந்தி கிண்டின தொதல் சட்டியும் இதுதான். வளமையா என்னுடைய பெரிய பெரிய இது மண்ணியல் பொறிக்கிறேன்னு சொன்னாலும் இதுக்குள்ளதான் இந்த சட்டிக்கு தான் பொறிக்கிறேன் நான். அப்ப நான் எரிச்சு எரிச்சு அடுப்புல கனகாலமா எரிச்சு எரிச்சு இதனால இந்த சட்டி வந்து கருப்பா இருக்குது. மற்றபடி உள்ளுக்குள்ள நல்ல சைனிங் இந்த இந்த சட்டி. இந்த வெளியில வந்து இந்த கறி வந்து போகாது, எப்பவும் அது போகாது. ஏன்னு சொன்னா அது அது அப்படியே இருந்துட்டு உறைஞ்சினாலும் அது கொஞ்சம் தான் விழும், அதால மற்றபடி போகாது. ஏன்னு சொன்னா நான் சொல்றேன் உங்களுக்கு வெளியால வந்து வீடியோவில் கருப்பா தெரியும், அதனாலான் சொல்றேன். மற்றபடி என்னுடைய சட்டி இந்த சட்டி பவுன் சட்டி தான். அடுத்தது வந்து இது கிண்டி கொண்டிருக்கிறேன். அதுக்குள்ள நான் இப்போ ஒரு இடையில தம்பி மேல ஓட்டுக்கு மேல பந்தை போட்டுட்டானாமன்னு சொன்னான். அப்ப எங்களோட மாமரம் பிளாட் இல்ல, பிளாட் இருக்குது இங்க பதிவில இல்லை. இங்க ரெண்டு பிளாட் மாங்காய் வந்து ஆஞ்சன் வந்திருக்காரு பாருங்க.
ஒளிச்சுக்கிறாங்க.
ஒளிச்சு கிடந்தா மேலே ஒளிச்சு கிடந்தா ரெண்டு ஆஞ்சன் வந்திருக்கிறார் இப்ப தான் கையோட. அங்க இப்படியே கொண்டு வாங்க. இந்த பதம் வந்து கொண்டு இருக்குது, இந்த அருகியை கொண்டு வருது. இங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா அடிப்பிடிக்க கூட விடக்கூடாது. இந்த பாருங்க இந்த சட்டியை அடியே பிடிக்கல, இந்த அடி பிடிக்க கூடாது. அவ்வளவு நேரம் கைவிடாம கிண்டி கொண்டே இருக்கிறேன். இந்த பாத்தீங்களா இந்த அருகியை கொண்டு வருது. இந்த அம்மா உடம்புக்கு இது இப்படி இப்படி செய்து சாப்பிட்டீங்கன்னா இதுக்குள்ள எண்ணெயும் இல்லை. இப்ப இது வந்து பெனங்காக்கான்னு சொன்னா எண்ணெய் வெறும் இல்லை, இதுக்குள்ள வந்து நெய் தானே போகுது.
ஆ பனங்காய் என்ன வெறும் இது வரும். இது வந்து தனியாக அல்வான்ற நல்ல சத்தானவும்.
ஓ ஆனா சீனியை வந்து நீங்க வேற எதுவும் போட்டு சாப்பிடலாமே தவிர இல்லைன்னா குறைச்சி போடுங்க. மற்றபடி பனங்காய் வந்து உடம்புக்குள்ள போனா உண்மையா நல்ல ஒரு சத்தா இருக்கும், பலமா இருக்கும். என்ன பழைய காலத்து ஆக்கள் எல்லாம் என்னண்டு இருக்கினோம்
பனங்காய் ஒடிக்கலமும்
ப பனங்காய் ஒடியல் புழுக்கொடியல்மா அதுகளை தான் சாப்பிட்டு சாப்பிட்டு நான் இப்பவும் இருக்குது. என்ன உண்மை அந்த மாதிரி எனக்கு வந்து கொண்டு இருக்குது அல்வா சூப்பர். இந்தா இன்னும் கொஞ்சம் தான். ஆனா கணக்கு மாதிரி கிடந்த மா எல்லாம் போட்டு பெனங்காய் களி எல்லாத்தையும் விட்டு கூட கணக்கு மாதிரி கிடந்தது. டக்குன்னு ரீட்டுது பாத்தீங்களா, கொஞ்சம் மாதிரி வந்துடுது. நான் அப்படி இருந்து வேற இங்கே ஏன்னா காணாம வந்தாலும் மட்டும் ரெண்டு தட்டு மட்டும் கொண்டு வந்தேன் நான். ஆனா நான் முதல் லட்ச நாள் இதுதான் கணக்கா இருக்குமெண்டு, இப்ப இதுதான் கணக்கா இருக்கும், சின்னம் தான் கணக்கா இருக்கும். இப்ப எனக்கு ரீ கொண்டு வருது. இப்ப வந்து நாங்கள் இதுக்குள்ள இந்த இந்த கட்டு வச்சு கஜுவை போட்டுக்கொள்ளுவோம். கஜுவை இப்ப இந்த மேலாலையும் போடுவோம், மற்ற பிளம்ஸையும் போட்டுக்கொ பிளம்ஸ் பாருங்கோ நல்லா ரீ கொண்டு வந்துட்டு இருந்தா நல்லா ரீ கொண்டு வந்து இப்போ இந்த கட்டு வச்சு நெய் ஊத்துறோம் கொஞ்சம். அதையும் வடிவா கிண்டுவோம். பாத்தீங்களா நெய் விட்டதுக்கு பிறகு இப்படி வடிவா கிண்டி எடுக்கணும்.
பாருங்க, இப்போ எங்களுக்கு வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு அல்வா. பார்த்தீங்களா? இப்போ வந்து நாங்கள் இப்படி ஒரு தட்டை போய் வச்சு இப்படி கிண் செய்து எடுங்க. ஏன்னு சொன்னால் அப்போ தான் எங்களுக்கு ஒட்டாமலுக்கு வடிவா நீட்டாக வரும். இப்போ வந்து இது இப்படி இருக்கட்டுக்கும் டக்குண்டு இதுக்கு இப்போ இந்த தட்டு இருக்குது தானே, தட்டுக்கு இப்போ நெய்யை பெண் பூசிக்கொள்வோம். பூசாமலும் விடலாம், அதுக்குள்ள நெய் விட்டது தானே. இருந்தாலும் நாங்கள் பூசினோம்னு சொன்னால் கொஞ்சம் இலகுவாக வருமன்றதுக்காக தான். இப்போ வந்து நாங்கள் இந்த தட்டுக்கு அள்ளி விடுவோம். என்னன்னு சொன்னால் தனியாக கஷ்டமாக இருக்குது, அதனால இங்கே அதை வச்சுட்டு இது ஒரு அரைவாசிக்கு தான் வேற போகுது போலோட. என்ன
கொஞ்சம் தான் பெற போகுது, எதிர்பார்த்ததுக்கு வேற இல்லை.
பார்த்தீங்களா, சட்டிக்குள்ள ஃபுல்லாக வலிச்சு போட்டேன். இப்போ வந்து இங்கே ஆளை பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்டுக்குள்ள வடிவா அரைவாசிக்கு தான் எனக்கு வேற போகுது போலோடாக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, அரைவாசிக்கு வந்தாலும் எங்களுக்கு போதும். பார்த்தீங்களா, இனிமேல் டக்குன்னு ரீட்டுது பார்த்தீங்களோ. இந்த கரையில் கிடக்கிறத வடிவா வலிச்சு போட்டு இதை வந்து இப்படி ஒரு இதால் நீங்கள் சேப்படுத்துங்க. எவ்வளவு மொத்தமாக வேணுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் சேப்படுத்திடுங்க. இப்போ எனக்கு வந்து இவ்வளவு தட்டும் தேவையில்லை, அதனால் அளவான இதுக்கு தான் சேப்படுத்தி எடுக்க எடுக்க போகிறேன். பாருங்க, வடிவா எல்லாம் தப்பிட்டேன். இந்த பார்த்தீங்களா, ஏன்னு சொன்னால் நான் நான் சப்பட்டி ஆயிரம் மட்டும் போட்டு அளவான இதான் எடுத்தேன் நான். அதனால இங்கே சின்னதும் போய் அந்த அடுத்ததும் எடுத்துட்டு வந்து நான் பாருங்க இங்கே இந்தா அடுத்ததையும் போய் எடுத்துட்டு வந்தா இதுக்குள்ள வந்து பள்ளம் கூடினா பெருசு பெரிய மொத்தமாக வந்துருமான்னு சொல்லி போட்டு இப்போ இதுக்குள்ளேயே இந்த தட்டுக்குள்ளேயே பார்த்துட்டேன். இந்த இப்போ இந்த கரையில் கிடக்கிற நெய் இருக்குது தானே, அதையும் கொஞ்சம் இப்படி மேலால் எடுத்து பூசி விடுங்க. தட்டு சுடுவது சரியா, ஒரு கொஞ்சம் விடாட்டாலும் இவ்வளோத்தையும் சேப்படுத்தி விட்டா இப்போ இந்த மெல்லிசா வந்துடும் என்ன எங்கட அல்வா
அது மெல்லிசாயிடு,
வடிவில்லாமல் போயிடும் என்ன. இப்போ நாங்கள் வடிவில்லாமல் என்ன அந்த சாப்பிடவும் ஒரு இதாக இதம் இருக்காது. பார்த்தீங்களா, சூப்பராக எங்களுக்கு அல்வா வந்துருக்குது. இப்போ வந்து இதுக்கு மேலால நாங்கள் கஜு வைக்க போகிறோம். இப்போ வச்சா தான் கஜுவை நல்ல இதமாக வரும், என்னண்டு காஞ்சி நல்ல இறுக்கி வரும் என்ன. இப்போ வந்து எங்களுக்கு அல்வா வேலை முடிஞ்சது. பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்கு அல்வா. இனிமே இது வந்து சரியா ஒரு மணித்தியாலம் இப்படியே இருக்கட்டும். சுடுவுதான் நான் வைக்க போகிறேன், கீழே வைக்க போகிறேன். ஒரு மணித்தியாலமா இது இப்படியே இருக்கட்டுக்கும். நாங்கள் அதுக்கு பிறகு இப்படி சாப் இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அல்வா எல்லாம் நல்லா ஆறி நல்லா ரெடியாக வந்து நிற்கிறார் சாப்பிட்றதுக்கு. இவ்வளவுதான் வந்தது பாருங்கோ. இந்தா ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் இதை கட் பண்ணுவோம் என்ன. இதை பார்த்தீங்களா, இந்த வெளியில இந்த நெய்யெல்லாம் பூசி நல்லா இருக்கு என்ன.
நல்ல வாசமாக இருக்கு.
இந்த இதுக்குள்ள நீங்க அந்த கார்ன்ஃபிளவர் மாவும் போட்டுக்கொள்ளலாம். இது கிண்டைக்குள்ள அப்பதான் கண்ணாடி பதமா வரும் வரும்.
கொஞ்சம் கொஞ்சம் கண்ணாடி பதமாக வரும் அந்த போட்டா.
ஓ வரும், விரும்பினா போட்டுக்கொள்ளலாம். இது கொஞ்சம் பட்டர் தடவி கொள்ளுங்கோ இந்த கத்திக்கு. பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் வடிவா வெட்டி போட்டு அப்புறம் இஞ்சாலையும் வடிவா துண்டு போடுவோம்.
இப்போ வந்து நாங்கள் எல்லாம் வெட்டிட்டேன். இப்போ ஒரு துண்டு எடுத்து எடுப்போம். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு? சூப்பரான அல்வா எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. பார்த்தீங்களோ? இனிமே இப்படியே எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். இப்போ வந்து எல்லாமே வெட்டி எடுத்துட்டோம். பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் இதை எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சரியா? இந்தா கிட்ட கொண்டு காட்டுங்கோ எப்படி அல்வா.
தொதல் தொதல் தான்.
தொதல் தான், தொதல் சும்மா தோத்து போடும் என்ன. இப்போ வந்து நான் இங்கே கத்தி வச்சுட்டேன் புறத்தால.
இந்த இப்போ சார் நான் இனிமேல் தான் இரவு சாப்பிடணும்.
இன்னும் சாப்பிடல நாங்கள், அதனால வேறக்கு ஒரு கொஞ்சத்தை கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட போறேன். இந்த தொதல் தோத்து போடும் என்ன. கிடக்கு எனக்கு கிடக்கு சூப்பரா எப்படி இருக்கு? தொதல் தோத்து போடும் அந்த மாதிரி கிடக்கு. அவரை தங்க எப்படி இருக்கண்டு.
என்னன்னு சொல்கிறது சுவை என்னன்னு சொல்கிறாங்களா? ஆ நல்லா நெய் வாசம், பனங்காய் வாசம், காஜு கடியோடுது,
ம் எல்லாம் பெறுது. இங்க இதுல வந்து பெனாட்டு, தொதல், மஸ்கெட், அல்வா
எல்லாத்தின் சுவையும் சேர்ந்து ஒன்று இப்போ அஞ்சு ஆறு சுவை அஞ்சு சுவையும் சேர்ந்து வந்த மாதிரி வருது.
உண்மை. அதோட கழுவெல்லாம் கடிவர உள்ளுக்குள்ள எல்லாம் கடி வருதுன்னா உண்மையா சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து வீடியோவும் கூட்டிட்டு நான் நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா குன்ற கொஞ்சம் லை லைட் ஆயிரலாம் புளிஞ்சு குடிஞ்சுன்னா ம் உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. என்னன்னு சொன்னால் அப்படி ஒரு உடம்புக்கு நல்லதுன்னு இது. அடுத்தது நெய்யெல்லாம் வருது கையில்.
அது நெய் தானே, அது ஒரு ஒரு விற்கணும் இல்லை.
ம் சூப்பராக இருக்கும்.
சூப்பர்.
ம்
எல்லா சுவையும் இதுலேயே கிடக்கு. அந்த ஒரு குறையும் சொல்லுயா.
உண்மையா அம்மானா நல்ல சூப்பராக இருக்கு. அம்மானே என்றே வருது வாயில, அப்படி ஒரு டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உண்மையாக செஞ்சு சாப்பிடுங்க. இன்றைக்கே செஞ்சு நாங்கள் இன்றைக்கே சாப்பிட்றோம். ஆறிட்டு இன்னும் ம் இன்னும் கிடக்க கிடக்க இன்னும் டேஸ்டாக இருக்கும்.
ஆனால் நாளை சாப்பிடணும் இல்லை.
ஓகே,
ஆ
வீடியோ முடிச்சுக்கொள்வோம்ல. ஓகே, யாராவது உங்களுக்கும் அந்த என்னோட என்னோட வேணுமென்னு சொன்ன நான் இப்போ ரெண்டு மூணு நாளாக நான் இந்த வீடியோ எடுத்த பொருட்க பொருள்களை நான் வீடியோவில் போடலாம போச்சுது. அதனால எடுத்த வேண்டிய வீடியோலாம் இனிமேல் தான் போடுவேன். அப்போ உங்களுக்கும் யாருக்கும் என்னுடைய பொருள்கள் எதுவும் வேண்டும்னு சொன்னால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.